Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சைடிஷ் செய்யறதுக்கு கடாயில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் 10 பூண்டு பற்கள் ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. நான் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த குழம்பு செய்யும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சமாக இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க வெங்காயம் தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். பச்சை வேர்க்கடலை இல்லைன்னா அதுக்கு பதில் காஞ்ச வேர்க்கடலை கூட நீங்கள் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ 100 கிராம் பச்சை வேர்க்கடலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு 200 ml தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். புளியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 20 கிராம் இருக்குங்க. புளிக்கரைசலை சேர்த்து இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா திக்காக இருக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 7-8 நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொச்சிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் வந்து நல்லா திக்கான பாலாக அரைச்சிட்டு தேங்காய் பாலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொச்சிச்சு நம்மளுடைய verkadalai kulambu. ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோடு பரிமாறுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துருக்கு. அந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. அந்த காரம் புளிப்பெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி குழம்பு பார்த்திங்கன்னா தேன் மாதிரி இருக்குங்க. வெள்ளை கரைசல் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இந்த கடலை குழம்பை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டுங்களா அமிர்தம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த குழம்புக்கு ஒரு தட்டு சாதம் வச்சா கூட பத்தாது, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் அந்த குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேர்க்கடலை குழம்பு நீங்களும் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.